கட்டுக்கடங்காத பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. ஒரு விதமான இந்த தேசங்கள்ல இருக்கிற ஜனங்களுக்கு வீடு வாசல் இல்லை, பொருளாதாரத்தில் பின்னடைவு, அதிகமான வெளிநாட்டவர்கள் இங்கே வாழுகிறார்கள், சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறார்கள். அதிகமான வெளிநாட்டவர்கள் வந்து தங்களுடைய மதத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக வன்முறைகளில் இறங்குகிறார்கள். அப்ப நம்முடைய கலாச்சாரம் சீரழிகிறது, நம்முடைய மதம் சீரழிகிறது, நம்முடைய இனம் சீரழிகிறது. இப்படி அவர்கள் இன்றைக்கு இந்த மேல நாட்டில் அவர்கள் விழித்தெழுகிறார்கள். இனியும் நம்மால் இப்படி அங்கீகரிக்க முடியாது, என்னால் இனியும் நம்மால் சகிக்க முடியாது என்கிற கட்டத்துக்குள்ள என்ன செய்கிறார்கள் இந்த மேல நாட்டவர்கள் இன்று எழும்புகிறதை பார்க்கலாம். காலம் வருகிறது, அநேக வெளிநாட்டவர்கள் இந்த தேசம் நமக்குரிய தேசம் இல்லை என்று, இந்த தேசத்தில் இனி வாழுகிறது பயமாக இருக்கும், உயிருக்கே அச்சமாக இருக்கும் என்று போகிற ஒரு கட்டம் வருகிறது. அதோடு கூட இந்த இங்கிலாந்து தேசத்துல சொல்லப்பட்டது போல இந்த டிஜிட்டல் ஐடி இல்லாமல் வேலை செய்ய முடியாது, வீடு வாங்க முடியாது, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது, எந்த இடத்திலும் நாம் என்றும் செய்ய முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, ஒரு விளையாட்டு ஸ்தலத்துக்கு போக முடியாது, எல்லா இடமும் போகிறதுக்கு இந்த ஐடி வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப என்ன, இந்த ஐடி ஏற்கனவே சில தேசங்களில் இருக்கிறது, ஆனால் கட்டாயம் என்று இல்லை. சில பேர் அவர்கள் களவாக இருக்கிறார்கள், களவாக வேலை செய்கிறார்கள், களவாக வீடு வாங்குகிறார்கள், களவாக எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்கள். இந்த ஐடி இல்லாமலே செய்யக்கூடிய மாதிரி இந்த மேல நாட்டில் சில இடங்கள் இருக்குது, இந்த ஐடி உள்ள இடங்கள். ஆனால் இங்கிலாந்துல சொல்லப்பட்ட காரியம் எல்லாரும் ஆச்சரியப்பட வச்சது என்ன, இது இல்லாம நீங்க மூவ் பண்ண முடியாது. ஆமென். எல்லோ அப்படி இல்லாதவர்கள் அனுப்பப்படுகிற அபாயமும் வரும். காரணம் என்னென்றா, இந்த உலகத்துல ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் அங்கீகரிக்கிற ஜனம் இருக்கிறார்கள். அது இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறது, இந்த உலகம் இவையெல்லாம் அங்கீகரிக்கிறதோ அவைகளை அங்கீகரிக்காமல் எதிர்க்கிற கூட்டம் இருக்கிறது. உதாரணமாக இந்த உலகத்துல எது எல்லாம் அங்கீகரிக்கிறார்கள் என்றால், வேதத்துக்கு புறமான வாழ்க்கை முறைகள் எல்லாம் அங்கீகரிக்கிறார். இந்த வேதத்துக்கு புறமான செயல்பாடுகள் இந்த உலகம் எல்லாம் இருக்கு. இடதுசாரி கொள்கை உடையவர்கள் மனித நேயம் என்று சொல்லிட்டு அவர்கள் விரும்புகிற இச்சையின்படி செய்யறதுக்கு ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். விரும்புகிறதன்படி நடக்கிறதுக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் சட்டத்தை இயக்குகிறார்கள். ஆணும் ஆணும் திருமணம் செய்யலாம், பெண்ணை பெண்ணும் திருமணம் செய்யலாம், பிள்ளைகள் விரும்பினால் ஆணாக மாறலாம், பெண்ணாக மாறலாம். அவர்கள் என்ன உணர்கிறார்களோ அவைகளை மாற்றி அமைக்கலாம், உணர்வின் அடிப்படையில மாற்றி அமைக்கலாம், ஆனா உண்மையின் அடிப்படையில அல்ல. அப்ப என்ன இந்த இடதுசாரி கொள்கை உள்ளவர்கள் வந்து இந்த மனிதநேயத்தை பேசுகிறவர்கள் என்ன, விரும்பினா நீங்க தற்கொலையும் செய்யலாம் என்றுவார்கள்.
விரும்பினா நீங்க தற்கொலையும் செய்யலாம். இந்த தேசத்துல அப்படி இருக்கிறது, சில தேசங்கள்ல இருக்கிறது. ஆனா வேதத்துக்கு புறம்பானது. இப்படி இவர்கள் ஒரு கொள்கையை கொண்டு வந்து வருகிறனால எல்லா மதமும் சம்மதமே என்று சொல்லுவார்கள். எல்லாரும் இங்கே வர வேண்டும் என்று சொல்வார்கள், எல்லாரையும் அரவணைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு கட்டுப்பாடு இல்லை அவர்களுக்கு. இந்த பூமியோடைய வாழ்க்கை முடிஞ்சு விட வேண்டும், இந்த பூமியோடைய வாழ்ந்து முடித்து விட வேண்டும் என்று எவையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அவையெல்லாம் ஒரு தெய்வ பக்தி இல்லாமல் அனுபவிக்கிறதுக்கு அவர்கள் திறந்து விடுகிறார்கள். அது தேவனுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது. அவர்கள் தேவனை அறிந்தும் தேவனை இன்னாரென்று அவர்கள் தொழுது கொள்ளாத நிமித்தம் இப்படியான கேடான காரியத்துக்கு தேவன் அவர்களை ஒப்பு கொடுத்து விடுகிறார். அவர்கள் தேவனை வணங்காமல் அவர்கள் கையின் கிரியைகளை என்ன செய்கிறார்கள்? அவர்கள் போற்றுகிறார்கள், உயர்த்துகிறார்கள். அவருடைய அறிவுகளையும் அவர்களுடைய ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்ற ஒவ்வொரு செய்கைகளையும் ஒவ்வொரு தத்துவங்களையும் அவர்கள் பாராட்டுகிறபடினால தேவன் இப்படிப்பட்ட ஒரு அழிவுகளுக்கு அனுமதிக்கிறார். ஆனா ஒரு கூட்டம் இருக்கிறது, இது நம்முடைய தேசம், நம்முடைய இனம், நம்முடைய கலாச்சாரம், இனியும் நாம் பொறுத்திருக்க முடியாது, நாம் குரல் கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அதுக்குள்ள வன்முறை கூட்டமும் அதுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறது. இப்படி நெருக்கப்படும் போது அரசாங்கத்தால கட்டுப்படுத்த முடியாத ஒரு கட்டம் வருகிறது. அதனால சட்டத்தினால எவைகளெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமோ அவைகளை கட்டுப்படுத்துகிறதுக்கு இப்படிப்பட்டவான ஒரு தற்காப்பு, அதாவது அவர்களை கண்காணிக்கிறதுக்கு உரிய எல்லா வித நடவடிக்கைகளும் என்ன செய்கிறார்கள், எடுக்கிறார்கள். ஆமென். ஒவ்வொரு சம்பவம் வரும்போது ஒவ்வொரு காரியம் மாறுகிறது. கொரோனா வரும்போது மாறுகிறது, உக்ரைன் ரஷ்யா யுத்தம் வரும்போது மாறுகிறது, இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம் வரும்போது மாறுகிறது. அடுத்த கட்டமாக ஏதாவது ஒரு பஞ்சமோ இல்லாட்டி ஒரு பெரும் கொள்ளை நோயோ வரும்போது நாம் கொரோனாவில் பார்த்தது போல அதி மோசமான காரியத்தை என்ன செய்ய போகிறது, கொண்டு வரப்போகிறது. அதற்கு முன்னாடி தேவன் நம்மை பார்த்து என்ன எச்சரிக்கிறார் என்றா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நாம் தேவனுடைய வசனத்தை சொல்ல வேண்டும், தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். சில வேளையில நமக்கு சமயம் வாய்க்கும், சில வேளையில சமயம் வாய்க்காது, சில வேளையில வாசல் திறக்கப்பட்டிருக்கும், சில வாசல் திறக்கப்படாது. அந்த வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கும் போது அந்த வாசலை நாம் பயன்படுத்தி விட வேண்டும். வாசல்கள் திறக்கப்படாத நேரங்களில் நாம் என்ன செய்து விட வேண்டும்? வாசல்கள் திறக்கப்படுகிறதுக்கு ஆதங்கத்தோடு ஆசையோடு பிரயாசப்பட வேண்டும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நாம் சாட்சியாக வாழ வேண்டிய இடத்துல வாழ வேண்டும்.
ஒரு இருக்கிற இடத்துல அருகாமல் உள்ளவர்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். நாம் வேலை செய்கிற தளங்கள்ல நாம் தேவனுக்கு மகிமையாகவும் பரிசுத்தமாகவும் நீதியுள்ள பிள்ளைகளாகவும் தேவனுடைய ஜனங்களாகவும் என்ன செய்ய வேண்டும்? சாட்சியாக இருக்க வேண்டும். அதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஒரு பொய்யும் இருக்கக்கூடாது, ஒரு மாயமாலும் இருக்கக்கூடாது, எந்த நடிப்பும் இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். பேச்சில மாத்திரமல்ல, செயல இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நமக்கு இன்றைக்கு நிறைய சமயங்களை தேவன் கொடுக்கிறார். தேவன் சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கிற பல ஜாதி ஜனங்கள் இந்த மேல நாட்டுக்கு, இந்த ஐரோப்பாவுக்கு வருகிறார்கள். பல நூற்று கணக்கான தேசத்து ஜாதிகள் ஜனங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதற்காகவே நாம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம். நாம் நமக்காக வாழ இல்லை, தேவனுக்காக வாழ்ந்து இந்த ஜனங்களுக்கு தேவனுடைய சாட்சிகளை சொல்லுகிறது. ஆமென். அதற்காகவே சமயம் வாய்க்குதோ வாய்க்கவில்லையோ இதை செய்ய வேண்டும். எவைகளுக்கெல்லாம் கொடுத்து உதவி செய்ய வேண்டும், கொடுத்து உதவி செய்ய வேண்டும். எவைகளுக்கெல்லாம் வார்த்தைகளால சொல்லி எச்சரித்து புத்தி சொல்ல வேண்டுமோ எச்சரித்து புத்தி சொல்ல வேண்டும். இவைகளை எல்லாம் நாம் ஒரு துணிமணியை கொடுத்து, ஆகாரத்தை கொடுத்து, பராமரித்து பாதுகாத்து ஏழைகள் எளியவர்கள் திக்கற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். என்ன நமக்கு சமயம் வாய்க்குதோ, எங்கே நமக்கு வாசல் திறக்கப்படுகிறதோ அவைகளை நாம் பயன்படுத்தி விட வேண்டும். அப்படி வாசல் மூடப்படுகிற காலம் இருக்கிறது. வேதம் சொல்கிறது, காரிருள் பூமியை மூடும். இந்த பூமியில இருள் மூட போகிறது. ஆனால் எவர்களெல்லாம் இந்த தேவனுடைய வெளிப்பாடுகளை, தேவனுடைய நகர்வுகளை, தேவனுடைய அசைவுகளை, தேவனுடைய வழிநடத்தல்களை, தேவன் இந்த காலத்தை எப்படிப்பட்ட காலமாக நமக்கு விளங்க பண்ணுகிறாரோ அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில நாம் செய்ய வேண்டிய அத்தனையும் செய்ய வேண்டும். ஆமென். இயேசு வருகிற காலம் ஆயிடுச்சு. ஆமென். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஆமென். அதற்குள்ளாக நாம் இந்த அழிந்து போகிற ஜனத்துக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும். ஆமென். அதற்காகவே தேவன் சபையை என்ன செய்கிறார்? அழைத்திருக்கிறார். சபை என்ன செய்ய வேண்டும்? இதை செய்ய வேண்டும். அந்த நாட்களில் இயேசு செய்தது போல சபை இந்த நாட்களில் செய்ய வேண்டும். ஏனென்றால் அக்கிரமம் அதிகமாக போய்கின்றிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாம் இந்த மிருகத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வரமாட்டோம். தேவன் நம்மை இந்த மிருகத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள வர அழைக்கவில்லை.
எவர்களெல்லாம் ஆண்டவரை அறியாம இருக்கிறார்களோ, எவர்களெல்லாம் ஆண்டவரை பின்பற்றாம இருக்கிறார்களோ, எவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்தை அசட்டை பண்ணுகிறார்களோ, அவர்கள் அத்தனை பேர்களும் இந்த இக்கட்டுக்குள்ளே, இந்த நெருக்கத்துக்குள்ளே, இந்த உபத்திரவத்துக்குள்ளே, இந்த பாடுகளுக்குள்ளே, இந்த வேதனைக்குள்ளே, வாதைக்குள்ளே அவர்கள் போக போகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அந்த முத்திரையை தரித்தவனுக்கும் இரவும் பகலும் அவனுக்கு அவனுக்கு சமாதானம் இருக்காது. இரவும் பகலும் பாதிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந் ஒரு காலம் வருகிறது, அவர்கள் சாவ விரும்பினாலும் சாக முடியாது.